ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
சுருதி வெகுமுக பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. சதகோடி வானவர் தம்பிரானே, உனை மறவாது பாட நினைந்திடாதோ, மறவாது பாட நினைந்திடாதோ சதகோடி வானவர் தம்பிரானே. சுருதி வெகுமுக புராண கோடிகள் சரியகிரி மக யோக மோகிகள் துரித பரசமய பேதவாதிகள் என்றும் ஓடி தொடர உணர அரிதாய தூரிய பொருளை அணுகி அனுபோகமானவை தொலைய இனிய ஒரு சுவாமியாகிய நின் பிரகாசம் கருதி உருகி அவிரோதியாய் அருள் பெருகு பரம சுகமா மகா உததி கருணை அடியரோடு கூடியாடி மகிழ்ந்து நீபே. கனகமணி வயிர நூபுர ஆரிய கிரண சரண அபிராம கோமள கமல உகழ மறவாது பாட நினைந்திடாதோ. மருது நெரு நெரன மோதி வேரொடு கருதும் அலகை முலை கோதி வீதியில் மதுகையொடு தருகண் ஆனை வீரிட வென்று தாழால் வலிய சகடிடரி மாய மாய்மடி படிய நடை பழகியாயர் பாடியில் வளரும் முகில் மருக வேல் வினோத சிகண்டி வீரா. விருத நிருதர் குல சேனை சாடிய விஜய கட தட கபோல வாரண விபுதை புழகதன பார பூஷண அங்கிராதே. விமலை நகில் அருணவாகு பூதர விபுத கடக கிரிமேரு பூதர விகட சமர சத கோடி வானவர் தம்பிரானே, சத கோடி வானவர் தம்பிரானே. உனை மறவாது பாட நினைந்திடாதோ. கனகமணி வயிர நூபுர ஆரிய கிரண சரண அபிராம கோமள கமல உகழ மறவாது பாட நினைந்திடாதோ. விகட சமர சத கோடி வானவர் தம்பிரானே, சத கோடி வானவர் தம்பிரானே. எனது மனமுனை மறவாது பாட நினைந்திடாதோ.
வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது. சுருதி வெகு முக புராண கோடிகள் பொது திருப்புகழ். சுருதி வெகு முக புராண கோடிகள் சரியை கிரியை மக யோக மோகிகள் துரித பரசமய வேதவாதிகள் என்றும் ஓடி. சுருதி வேதமும் வெகுமுக பலவிதப்பட்ட கோடிக்கணக்கான புராணங்களும் சரியை மார்க்கத்தில் இருப்பவர்களும் கிரியை மார்க்கத்தில் நடப்பவர்களும் மகா யோக மார்க்கத்தில் ஆசை பூண்டு உள்ளவர்களும் துரிதம் கலக்கத்தை தரும் பரசமய வேதங்களை மேற்கொண்டு வாதிப்பவர்களும் என்றும் ஓடி வேகத்திலே ஆய்ந்து தொடர உணர அரிதாய தூரிய பொருளை அணுகி அனுபோகமானவை தொலைய இனிய ஒரு சுவாமியாகிய நின் பிரகாசம். தொடர்ந்து பற்றுதற்கும் உணர்தற்கும் அருமையானதான துரிய பொருளை சுத்தநிலை பரம்பொருளை அண்டி நெருங்கி உலக அனுபோகங்கள் தொலைந்து ஒழிய பிரபஞ்ச ஆசைகள் அற்றுப்போக இன்பம் தரும் ஒப்பற்ற சுவாமியாகிய உனது திவ்ய பேரொளியை கருதி உருகி அவிரோதியாய் அருள் பெருகு பரமசுக மா மகோததி கருணை அடியரோடு கூடி ஆடி மகிழ்ந்து நீப. தியானித்து உள்ளம் உருகி அவிரோத ஞானம் கொண்டவனாக எல்லா உயிரும் எனது உயிர் என்னும் இதய பாவனை உடையவனாக அருள் பெருகும் பரமசுகமாம் மகோததி பெரிய கடலிலே கருணை நிறைந்த உன் அடியார்களுடன் கூடித் திளைத்து மகிழ்ந்து நீப கனகமணி வயிர நூப்புராரிய கிரண சரண அபிராம கோமள கமலயுகளமரவாது பாட நினைந்திடாதோ. நீபம் கடம்பும் கனகமணி வயிரம் பொன் ரத்னம் வைரம் இவை விளங்குகின்ற நூபுரம் சிலம்பு அணிந்ததும் ஆரிய மேலான கிரண ஒளி வீசுவதும் சரணம் அடைக்கலத்தானமாய் அபிராம அழகுள்ளதாக கோமளம் இளமை விளங்குவதான கமல யுகளம் உன் திருவடித்தாமரைகளாம் இரண்டையும் நான் மறவாமல் பாட தங்கள் திருவுள்ளம் நினைவு கொள்ளாதோ. மருது நெருநெரன மோதி வேரோடு கருது மலகி முலை கோதி வீதியில் மதுகையோடு தருகணானை வீறிட வென்று தாளால். மருத மரங்களை நெருநெருன வேருடன் முறியும்படி மோதியும் தன்னை கொல்லக் கருதி வந்த அழகிப்பேயின் கொங்கையை கோதி குடைந்து தோண்டியும் தெருவிலே மதுகையோடு வலிமையுடனும் தருக்கண் கொடுமையுடனும் கொல்ல வந்த ஆனை குவலையா பீடம் என்னும் யானை வீறிட அலறி கூச்சலிட அதை வென்றும் தாளால் வலிய சகடு இடறி மாயமாய் மடிபடிய நடைபழகி ஆயர்பாடியில் வளரும் முகில் மருக வேல் வினோத சிகண்டி வீரா.
காலால் வலிமை வாய்ந்த சகடு வண்டியை இடறி எட்டி உதைத்து மாயமாய் தந்திரமாக மடிபடிய மடிதல் படிய தன்னை கொல்ல வந்த அசுரன் மறுபடியும் நடைபழகி தவழ்ந்து நடந்தும் ஆயர்பாடியில் இடைச்சேரியிலே வளர்ந்த முகில் மேகவண்ணனாம் திருமாலின் மருகனே, வேலாயுதத்தை ஏந்தும் அற்புதமூர்த்தியே, மயில் வீரனே, விருத நிருதர் குல சேனை சாடிய விஜய கடதட கபோல வாரண விபுதை புலக தனபார பூஷண அம் கிராத. விருதர் வீரர்களாம் அசுரர் குலச் சேனைகளை துகைத்து அழித்த விஜய வெற்றியாளனே, கடம் மதத்தைக் கொண்ட விசாலமான கபோலம் கன்னத்தை உடைய வாரணம் ஐராவதம் வளர்த்த விபுதை தேவமாது தேவசேனையின் புலகம் கொண்ட கொங்கையை வாரங்களை பூஷண அலங்காரமாக தரித்துள்ளவனே, அம் அழகிய கிராத வேடர் குலத்து விமலை நகில் அருண வாகு பூதர விபுத கடககிரி மேரு பூதர விகட சமர சதகோடி வானவர் தம்பிரானே. பரிசுத்த தேவி வள்ளியின் கொங்கையை அணையும் மார்பனே, சிவந்த தோள்மாலையை உடையவனே, தேவர்களாம் சேனைக்குத் தலைவனே, கிரிமேரு பூதர விகட சமர மலைகளுள் மேருமலையுடன் மாறுபட்டு பொருதவனே, சதகோடி நூறு கோடிக்கணக்கான எண்ணறிய வானவர் தேவர்களுக்கு தம்பிரானே, உன்னுடைய இளமை விளங்குவதான திருவடித்தாமரைகளாம் இரண்டையும் நான் மறவாமல் பாட தங்கள் திருவுள்ளம் நினைவு கொள்ளாதோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.